வணக்கம், இது Stories With Selvi, உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் ரெண்டு. வாங்க கதையை தொடர்வோம். அத்தியாயம் பதினொன்று. தனிமை. எனக்கும் சந்திரனுக்கும் மட்டும். குதிரையிலிருந்து எப்படி இறங்கினாள், எப்படி அவளின் வீட்டிற்குள் சென்றாள் என்று யாராவது கேட்டால் முகை திருதிரு என்று முழிக்கத்தான் செய்வாள். ஏன், அது மட்டுமல்ல, உள்ளே நுழைந்த போது அவளின் பாட்டி இருந்தாளா, பாட்டியிடம் பேசினாளா, என்ன பேசினாள், எப்பொழுது படுத்தாள், ம்ஹும், எதுவுமே அவளுக்கு ஞாபகமில்லை. முகைக்கு ஞாபகம் இருந்தது ஒன்று மட்டும்தான், அவன் அவளை முத்தமிட்டான். ஆனால் ஏன்? பேச்சு அவளைப் பற்றியும் அவனைப் பற்றியும் தானே இருந்தது. பிறகு எப்படி அவருக்கும் எனக்கும் இடையே? அவளையும் அறியாமல் அவளது விரல்கள் அவளது மென்பட்டு இதழ்களை தடவியது. முதலில் மிருதுவாய் அவளின் இதழ்களை தொட்ட அவனது இதழ்கள் கணத்தில் ஒரு வேகத்துடன் அழுத்தமாய் பதிந்தது. ஏனோ இப்பொழுதும் அவன் உதடுகளின் அழுத்தம் தன் உதட்டின் மேல் இருப்பது போல இருந்தது அவளுக்கு. அவர் ஏன் இப்படி நடந்து கொண்டார்? முகையின் நெஞ்சம் அந்த நினைப்பில் மெலிதாய் நடுங்கியது. ஒருவேளை இதுதான் அவருடைய சுய உருவமா? இல்லை இல்லை, கண்டிப்பா இருக்க முடியாது. என்னிடம் தவறாக நடக்க நினைத்திருந்தால் இந்த பயணம் முழுவதிலும் அவருக்கு பல வாய்ப்புகள் இருந்தனவே. ஆனால் எந்த சமயத்திலும் அவர் என் மானத்திற்கு பங்கம் வரும்படி நடந்து கொள்ளவே இல்லையே. என்னை பார்ப்பதில் கூட அவரின் கண்ணியம் குறையவில்லையே என்று அவனுக்கு சாதகமாக வாதாடியது அவளின் மனது. அப்படி இருக்க என் வீட்டிற்கு முன் ஏன் அப்படி நடந்து கொண்டார்? மீண்டும் அவன் செயலின் காரணம் புரியாமல் தவித்தது அவளின் மனம். பல மணி நேரமாய் புரண்டு புரண்டு படுத்தும் தூக்கம் என்பது அவளின் கண்ணிமையை கூட வருடவில்லை. அத்தனை மணி நேரம் யோசித்ததன் விளைவாய் அவனின் நடத்தைக்கு அவள் கற்பித்த ஒரே காரணம் அவர் என்னை அவள் என்று தவறாக நினைத்ததுதான். அதனால்தான் அவர் என்னை அவள் என்று எண்ணி என்னை முத்தமிட்டு விட்டார். அந்த காரணம் சரியாகப்பட்டாலும் ஏனோ அது முகையின் மனதிற்கு அமைதியை தராமல் இருந்த கொஞ்ச நஞ்ச நிம்மதியையும் குலைக்கத்தான் செய்தது. அவளை மறந்துவிடு, நீ என்ன நினைக்கிறாய் என்றுதானே கேட்டார். அப்படியென்றால் அவர் என்னை அவளுடன் குழப்பவில்லை என்று அவளுக்காக வாதிட்டது இன்னும் ஒரு மனம். எத்தனை மணி நேரம் அப்படி புரண்டு புரண்டு படுத்தாள், எப்பொழுது தூங்கினாள் என்று கூட அவளுக்கு தெரியாது. விடிந்தும் விடியாமலும் இருக்கும் வேளையில் படார் என்று தூக்கத்திலிருந்து எழுந்தாள் முகை. முகை, என்னடி இவ்வளவு நேரமாய் தூக்கம்? வாசலில் கோலம் போட்டுவிட்டு வீட்டிற்குள் நுழைந்த முதியவளின் கண்கள் கலைந்த தலையும் சிவந்த கண்களும் வெளுத்த உதடுமாய் விரித்தபடி அமர்ந்திருந்த தன் பேத்தியின் மேல் சந்தேகமாய் பதிந்தது. ஆமாம், நீ எப்பொழுது வீடு வந்தாய்? கோயிலுக்கு சென்ற கூட்டம் இப்பொழுதுதான் ஊருக்குள் நுழைகிறது. காலையில் நான் எழுந்திருக்கும் போதே நீ வந்துவிட்டாயே, அது எப்படி என்றபடி முகையின் அருகில் குத்துக்காலிட்டு அவளின் கலைந்த கேசத்தை தன் சுருங்கிய விரல்களால் ஒதுக்கிவிட்டாள். அந்த முதியவளின் அக்கறை கலந்த கோபம் அடிபட்ட மனதிற்கு ஒத்தடம் கொடுக்க பாட்டியை அருகில் அமர வைத்து அவளின் மடிமேல் தன் முகத்தை புதைத்தாள். எனக்கு உடம்பு சரியில்லாமல் போய்விட்டது. அதனால் அங்கு வந்தவர்களின் ஒரு குதிரையில் நான் முதலில் பயணத்தை தொடங்கிவிட்டேன். பேச பேச முகையின் குரலில் கரகரப்பு ஏறியது. பதைபதைப்புடன் அவளின் கரத்தை தொட்டு பார்த்த அந்த பெரியவளின் முகத்தில் மெலிதான நிம்மதி பரவியது. நல்ல வேளை காய்ச்சல் ஒன்றுமில்லை. அடுத்த முறை கோயில் செல்வதற்கு நம் வீட்டிலிருந்து யார் பேரையும் கொடுக்க வேண்டாம். நான் எத்தனை தடவை சொல்லியும் நீதான் கேட்கவில்லை என்று அங்கலாய்த்தபடியே முகையின் முதுகை நீவிவிட்டாள். சிறிது நேரம் மடியில் போட்டிருந்தவளிடமிருந்து சத்தம் எதையும் காணாமல், அம்மாடி படுத்தே கிடந்தா உடம்பு சரியாகாது. உனக்கு பாட்டி சுடுதண்ணி போட்டு வைக்கிறேன். கை காலை கழுவிட்டு வா, நான் கஞ்சி வச்சு தரேன். அதை சாப்பிட்டா எந்த சொரமா இருந்தாலும் பறந்து போயிடும். மௌனமாய் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்தபடி சரி பாட்டி என்று முயன்றவரை இழுத்து வைத்த இதழ்களுடன் அடுத்து நகர்ந்த இரண்டு நாட்களையும் முகை நெட்டித் தள்ளினாள் என்றுதான் கூற வேண்டும். அவளை பார்க்க வேண்டும் என்று குடமும் ஆர்வமுமாய் வந்த சுமதிக்கு முகையின் ஒளியற்ற முகமும் சுரத்தற்ற குரலும் தான் விடையாய் கிடைத்தது. அதே உடம்பு சரியில்லை என்ற காரணம்தான் அவளின் தோழிக்கும். இப்படியே எத்தனை நாள் வீட்டுக்குள் அடைகாப்பதாய் உத்தேசம் என்று இடித்துரைத்த அவளின் மனதிற்கு, இப்பொழுது நான் வெளியே சென்றால் கண்டிப்பாய் மித்ரன் எனக்காக காத்திருப்பார். அன்று நடந்ததற்கு விளக்கம் அளிப்பதற்காகவோ அல்லது மன்னிப்பு கேட்பதற்காகவோ கண்டிப்பா என்னை சந்திக்க முயல்வார். அதனால் என்ன, நல்லதுதானே? மித்ரன் உன்னிடம் அப்படி நடந்து கொண்டது தகாத முறைதானே? நியாயம் பேசியது அவளது அறிவு. அவர் என்னை முத்தமிட்டது அவளை நினைத்துதான் என்று கூறிவிட்டால்? அப்படி மட்டும் மித்ரன் கூறிவிட்டால் அதற்கு பின் அவரை நான் எப்படி பார்க்க முடியும்? அதனால் என்ன என்று தூசி தட்டுவது போல அந்த எண்ணத்தை அவளால் ஒதுக்க முடியவில்லை. மித்ரனுக்கும் அவளுக்கும் இடையே எந்த உறவும் இல்லாத போது அவன் யாரை காதலித்தால் அவளுக்கென்ன என்று அவளால் இருக்க முடியவில்லை. நியாயமாய் வரவேண்டிய கோபமும் அவன் மேல் வரவில்லை. மற்றவர்களிடம் பொய் சொல்லலாம், தன்னிடம் எப்படி பொய் சொல்ல முடியும்? காரணம் இருந்ததோ இல்லையோ, அவனின் செய்கை அவளை மிகவும் பாதித்தது. அவன் அவளை முத்தமிட்டான் என்பதை விட அவளாக நினைத்து தன்னை முத்தமிட்டான் என்ற எண்ணமே அவளுள் பெரும் பிரளயத்தை ஏற்படுத்தியது. அவன் கண்களில் தெரிந்த காதல் தனக்காக இல்லாமல் வேறு யாருக்காகவோ என்ற உண்மை அவளின் மனதை பாடாய்படுத்தியது. அவளுக்காக உயிரையும் கொடுக்க அவர் முன்வந்ததும் வலித்தது. தங்களுக்குள் எதுவுமே இல்லை என்று தன் அறிவு எத்தனை முறை சொன்னாலும் அதை நம்ப மறுத்தது அவள் மனம். எதுவுமே இல்லாமலா என் கூடவே வந்தார்? எதுவுமே இல்லாமலா நான் கோபப்பட்ட போது கூட என்னை விட்டுவிடாமல் சென்றார் என்று அவளின் மனம் கேள்விகளை அடுக்கிய போதே மனதின் ஒரு ஓரமாய், இவை அனைத்தையும் உனக்காக செய்தார் என்று என்ன நிச்சயம்? அவளுக்காக செய்திருக்கலாம் இல்லையா என்று எண்ணம் நமநமர்த்தது. கொல்லைப்புறத்தில் முட்டுக்கால் கொடுத்து எங்கோ வெறித்து பார்த்தவளின் இதழ்கள் பழைய நினைவுகளில் ஏளனமாய் வளைந்தன. அவள் மட்டும் உகந்திகாவின் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாய் அதியனைத்தான் காதலித்திருப்பாள் என்று அன்றிரவு கூறியது எத்தனை பெரிய பொய்! கண்ணிருக்கும் யாருக்குமே வியனின் காதல் புரியாமல் போகுமா? வார்த்தைகள் யாருக்கு தேவை? அவனின் ஒவ்வொரு அசைவும் அவளுக்காகவே இருக்கும் பொழுது அவனின் அன்பை கூறவும் வேண்டுமா? வார்த்தைகளினால் அவன் உகந்திகாவை காதலிப்பதை சொல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் அவன் உயிர் வாழ்வதே அவளுக்காக என்றிருக்கும் போது வார்த்தைகள் தேவையா என்ன? அதை நினைத்து நினைத்து மேலும் மேலும் கண்ணீர் சொரிந்தாள். ஒரு இடத்தில் அமராமல் சுற்றி கொண்டே வரும் தன் பேத்தியின் இந்த திடீர் மாற்றம் முதியவளுக்கு புரியாமல் இல்லை. வாஞ்சையாய் கன்னம் வருடி என்னவென்று கேட்டவளுக்கு காய்ச்சலும் ஜலதோஷமும் என்று பதில் சொல்லி சமாளித்தாள். உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்துத்தானே ஆக வேண்டும். சொன்னதற்காக அவளின் பாட்டி செய்து கொடுத்த கசப்பான கஷாயத்தை மறுவார்த்தை பேசாமல் குடிக்கவும் செய்தாள். சிறிது நேரம் காற்றாட இருந்துவிட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு கொல்லைப்புறத்தில் அமர்ந்தவள் ஒரு உத்வேகத்தோடு தன் கண்களில் கட்டிய கண்ணீரை துடைத்தெறிந்தாள். தானிருக்கும் நிலை கண்டு அவளுக்கு தன்மேலே கோபம் வந்தது. நீ ஒரு முட்டாளா? எத்தனை காலம் இப்படி வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கப் போகிறாய்? காலம் முழுவதும் இப்படியே இருப்பதாக உத்தேசமா? பைத்தியமா பிடித்திருக்கிறது உனக்கு? வயதான காலத்தில் பாட்டியை உனக்கு சேவகம் செய்ய வைப்பது எத்தனை பெரிய பாவம்! நீ ஏன் வீட்டிற்குள்ளே ஒளிய வேண்டும்? நீ என்ன தவறு செய்தாய்? அவர் உன்னிடம் விளக்கம் கொடுப்பாரோ அல்லது மன்னிப்பு கேட்பாரோ அது அவர் பாடு. அதை பற்றி நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? அன்று நடந்தது விபத்து, உன்னை சிறிதளவும் பாதிக்கவில்லை என்று நீ காட்டியே ஆக வேண்டும். ஆம், நிச்சயமாய் அன்று நடந்தது விபத்தேதான், ஒரு தவறு. அதற்கு மேல் அதை பற்றி யோசிக்க ஒன்றுமே இல்லை. உறுதியான முடிவு எடுத்த மறுகணம் அவள் முகத்தில் ஒரு தெளிவு பிறந்தது. பாட்டியின் அருகில் சென்று அவள் மீது கைகளை போட்டு நிம்மதியாக அவளும் தூங்கச் சென்றாள். இரண்டு நாட்கள் வீட்டினுள்ளே அடைகாத்து கிடந்துவிட்டு மூன்றாவது நாள் வெளியே சென்றவளுக்கு நாள் அவள் எதிர்பார்த்ததை விட வழக்கத்திற்கும் அதிகமான அமைதியுடன் நகர்ந்தது போல இருந்தது. வீட்டு வேலைகளை செய்துவிட்டு பாட்டிக்கு உதவியாய் சில வேலைகள் செய்துவிட்டு தன் தோழிகளுடன் தண்ணீர் எடுப்பதற்கு அருகில் இருந்த குளத்திற்கு சென்று சிறிது நேரம் அவர்களுடன் அரட்டை அடித்துவிட்டு பின் காலார நடந்து நூலகத்திற்கு சென்று பின் சந்தைக்கு சென்று பிடித்த தின்பங்களை தானும் உண்டுவிட்டு பாட்டிக்கும் வாங்கி வந்தாள். ஓரிரு ஆர்வ பார்வைகளைத் தவிர புதிதாய் வேறு ஒன்றுமே நடக்கவில்லை. ரொம்ப நல்லதாய் போய்விட்டது என்று மனதிற்குள் உருப்போட்டாலும் அவள் மனதில் எழுந்த ஏமாற்றத்தை அவளால் தடுக்க முடியவில்லை. இப்படியாக ஒரு வாரம் எந்த மாற்றமும் இல்லாமல் சுமூகமாக சென்றது. மித்ரன் என்ற ஒருவன் அவள் வாழ்வில் இருந்ததற்கான அடையாளமே இல்லாமல் சென்றது அவளின் வாழ்க்கை. என்ன திமிர்! அவரின் நடத்தைக்கு ஒரு விளக்கம், ஒரு மன்னிப்பு என்று எதுவும் கிடையாதா? அதற்கு கூட அவள் தகுதியற்றவளாக போய்விட்டாளா என்று கொதித்தது அவளது மனம். மறுபுறம் அந்த நிகழ்வு என்னை மட்டும்தான் பாதித்ததா? அதை ஒரு பொருட்டாகவே அவர் எண்ணவில்லையா? அவள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவருக்கு எந்த வேறுபாடும் இல்லையா? இந்த இரண்டு நாட்களும் தவித்தது நான் மட்டும்தானா என்று இன்னொரு விதமாய் தவித்தது அவளது மனம். முகைக்கு அவள் அனுபவிக்கும் உணர்ச்சிகள் அநியாயமாய்ப்பட்டன. நானா அவரை தேடிப் போனேன்? அவர்தானே என்னை தேடி கட்டாயப்படுத்தி என் வாழ்வில் புகுந்தார். அப்படியென்றால் அந்த பயணம் முழுவதும் அவர் என் மேல் காட்டிய பரிவு, பாசம், பொறுமை, சின்ன சின்ன சீண்டல்கள் அனைத்தும் வேஷமா? இவை அனைத்தும் என்னை அந்த குகைக்கு கூட்டி செல்வதற்காக செய்தவையா? அங்கு அவளை சந்திக்க வைப்பதற்காகவா?
அப்படியென்றால் அவர் என் வாழ்வில் வந்ததற்கு காரணமே அவள்தானா? அப்படியென்றால் அப்படியென்றால் ஒரு கசந்த புன்னகையுடன் தலையை பிடித்தபடி அருகில் இருந்த சுவரின் மேல் கொடியாய் சாய்ந்தாள். அவளையும் அறியாமல் அவளது வாயிலிருந்து வார்த்தைகள் கொட்டின. எத்தனை பெரிய முட்டாள் நான்! வெறித்தனமான சிரிப்புடன் தன் அருகில் இருந்த ஒரு பலகையை தன் பலம் கொண்ட மட்டும் தூக்கி தூர வீசினாள். முகைக்கு கோபத்திலும் இயலாமையிலும் வார்த்தைகள் முட்டியது. கோபம் ஒரு முறையல்ல, இரண்டு முறை ஒருவனிடம் ஏமாந்தோமே என்பதற்கு. இயலாமை அவனின் அனைத்து செயல்களுக்கும் காரணம் அவள் என்று தெரிந்த பின்னும் அதை நம்ப மறுக்கும் அவளது ஆசை மனம். முகையின் கோபத்திற்கு காரணம் அவனின் செயல்கள் மட்டுமல்ல. முதன் முதலில் அவளை அவன் சந்தித்த போது அவளை மனைவி என்று அழைத்தான். முகைக்கு நன்றாகவே தெரியும் அவளுக்கும் அவனுக்கும் திருமணம் நடக்கவில்லை என்று. ஆயினும் எந்த பெண்ணுக்கும் மனைவி என்ற சொல் மிகவும் பெரியது, முக்கியமானது. எந்த பெண்ணின் வாழ்விலும் அவளின் அடைமொழி மிகவும் கௌரவமாக கருதப்படுவது. இன்னாரின் மகள், இன்னாரின் மனைவி, இன்னாருடைய தாய் என்பது கிடைப்பது ஒருவர் செய்த பாக்கியம். ஆனால் முகையின் வாழ்க்கையில் அந்த மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கான பாக்கியமே இல்லை. அப்படிப்பட்டவளுக்கு தன் மனைவி என்று கூறியது அவளையும் அறியாமல் அவளின் உயிரின் மூலத்தில் பதிந்ததோடு பாதித்தும் விட்டது. அவள் இல்லை என்று மறுத்தால்தான். ஆயினும் அந்த வார்த்தையின் தாக்கம் அவளை பெரிதும் ஆட்டிவிட்டது என்பது உண்மைதான். அது மட்டுமல்லாமல் இந்த பயணத்தில் அவனின் பழக்கம், இதுநாள் வரை எந்த ஆடவனையும் அருகில் நெருங்க விடாதவள் அவனின் நெருக்கத்தை அனுமதித்ததுடன் அதை எளிதாக ஏற்றுக்கொண்டதும் அவனின் நெருக்கத்தில் நெகிழ்ந்தது அவளையே ஆச்சரியப்பட வைத்த அதிசயம்தான். தேவையில்லாததை நினைத்து புலம்புவதில் என்ன பயன் என்று மனதில் சூறாவளி காற்றாய் சுழன்று கொண்டிருந்த அனைத்து உணர்ச்சிகளையும் துடைத்துவிட்டு எந்த உணர்ச்சியுமின்றி தூங்கச் சென்றவளின் தலை தலையணையில் பட்ட மறுவினாடி கண்ணீரில் நனைய ஒரு வெறியுடன் அதை தட்டினாள். எத்தனை முறை துடைத்தும் மீண்டும் மீண்டும் கண்ணில் கண்ணீர் வார்க்க முட்டாள் முட்டாள் என்று தன் தலையில் தானே குட்டிக் கொண்டாள். எதற்கு அழுகிறாய்? அவரை எத்தனை நாள் உனக்கு தெரியும்? என்ன செய்து விட்டார் அவர் உனக்கு? அவரின் அனைத்து செயல்களும் உனக்காக அல்ல, அவளுக்காக. ஞாபகம் வைத்துக்கொள். உன் மனதில் ஆசை வளர்த்தது அவர் தவறு, உன் தவறல்ல. நல்லவன் என்று நினைத்து நீ அவரை நம்பினாய். அதற்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுத்து போய்விட்டார். போதுமா? அவளின் மனமே அவளை கேள்விகளால் ரணமாக்கியது. அப்படிப்பட்ட ஒருத்தருக்காக இன்னமும் அழுகிறாயா? வெட்கமாக இல்லை? எங்கே போனது உன் சுயமரியாதை? மற்றவர் உன்னை மறுப்பது உனக்கு என்ன புதிதா? அவரின் சுய உருவம் இப்பொழுதாவது விளங்கியதே என்று எண்ணிக்கொள் என்று அறிவுறுத்தியது அவளது அறிவு. ஆழ்ந்த மூச்சை இழுத்து தன்னை நிதானப்படுத்திக் கொண்டவள், ஒன்றுமாகிவிடவில்லை. உனக்கு அவர் மேல் சின்ன ஈர்ப்பு, அவ்வளவுதான். அது உடைந்து போனதில் உனக்கு வருத்தம் என்று தன்னைத்தானே தேற்றிக்கொள்ள முற்பட்டவளுக்கு அவள் மனதில் தோன்றிய முதல் நேசம் சுக்கு நூறாக நொறுங்கியதில் மனதில் இருந்த அனைத்து உணர்ச்சிகளும் சிதைந்து சின்னாபின்னமாகிப் போனது. வறண்ட உணர்ச்சிகளுடன் முகை, இதுவே நீ ஒரு ஆடவனுக்காக விடும் முதலும் கடைசி கண்ணீருமாக இருக்கட்டும்.
இனி எந்த ஆணுக்கும் உன் மனதில் இடமில்லை, மித்திரன் உட்பட. வைராக்கியத்துடன் திடமான முடிவை எடுத்தவள் உறுதியான மனதுடன் தூங்கச் சென்றாள். கடந்த சில நாட்களின் நிகழ்வுகளை மனதில் பின்னே தள்ளி ஒரு புதிய நாளை தொடங்குவது போல தன் நாளை ஆரம்பித்தாள். எந்த அளவிற்கு கள்ளம் கபடம் இல்லாதவளோ அதே அளவிற்கு முகைக்கு வைராகியமும் அதிகமுண்டு. ஒரு முடிவு எடுத்த பின்னர் கழிவிறக்கம் கொள்ள முற்பட்ட தன் நெஞ்சை அடக்கி ஒடுக்கினாள். இத்தனை நாட்களில் வெகு ஓரத்தில் கெட்ட முணுமுணுப்பும் மொத்தமாய் அடங்கிவிட அவள் அவளது பழைய இயல்பு நிலைக்கு சீக்கிரமாகவே வந்துவிட்டாள். வேறு எந்த நிகழ்வுகளும் இல்லாமல் மேலும் பல நாட்கள் உருண்டோடின. எதிர்காலத்தை பற்றிய எந்த எண்ணங்கள் இல்லாமல், கடந்த காலத்தை பற்றி கவலை எதுவும் இல்லாமல் அந்த பொழுதை மட்டும் மையமாக வைத்து வாழத் தொடங்கிய பிறகு முகையின் வாழ்க்கை முன்பிருந்ததை விட லகுவாக மாறிப்போனதைப் போல அவளுக்கு தோன்றியது. மனித இயல்பு வெகு விசித்திரமானது. பல சமயங்களில் நம் வாழ்க்கை எத்தனை அமைதியானது என்பது வாழ்க்கையை புரட்டி போடும் நிகழ்வுகளுக்கு பின்தான் தெரியும். அதுதான் முகைக்கும் நடந்தது. அதுவரை சாகசங்களை வெளியில் தேடியவள் இப்பொழுது தன்னை சுற்றி சுற்றி இருக்கும் சிறு சிறு விஷயங்களையும் பாராட்டத் தொடங்கினாள். தனக்கு தேவை ஆர்ப்பாட்டமில்லாத அமைதியான இயல்பான வாழ்க்கை என்பதை இந்த பயங்கர நிகழ்ச்சிக்கு பின் கண்கூடாக தெரிந்து கொண்டாள் முகை. மேலும் பல நாட்கள் பறந்தோடின. அன்றிரவு நெடுநேரம் ஆகியும் முகைக்கு தூக்கம் வரவில்லை. இந்த சில நாட்களில் அவள் தூங்கும் நேரம் வெகுவாக மாறியிருந்தாலும் இன்றிரவு அந்த நேரத்தை தாண்டியும் தூக்கம் அவளின் கண்களை தழுவ மறுத்தது. வீட்டின் சாளரத்தின் வழியாக அவளின் முகத்தில் விழுந்த தன்னிலவின் ஒளியும் அவளை தூங்க விடாமல் அலைக்கழித்தன. ஜன்னல் வழியாக தெரிந்த அந்த முழு நிலவை வெறித்தவள் தூக்கம் வராமல் போக ஜன்னலின் அருகே சென்று நிலவை கண்ணிமைக்காமல் வேடிக்கை பார்த்தாள். என்றுமில்லாத அளவிற்கு அந்த பொழுதில் ஏனோ அவளின் மனதில் தனிமையின் பாரம் அதிகமாக தாக்கியது. எத்தனை விண்மீன்கள் அருகிருந்தும் என்ன, தனிமைதானே அந்த நிலவிற்கு எழுதப்பட்ட விதி. தனிமையை தனக்கு பழக்கமாக்கிக் கொண்டு மற்றவர்களுக்கு நிம்மதியை கொடுக்கும் இந்த சந்திரன் எங்கே? அனைவரையும் சுட்டரிக்கும் அந்த கதிரவன் எங்கே? இந்த நிலவிற்காவது விண்மீன்களின் துணை இருக்கிறது, ஆனால் அந்த கதிரவனுக்கு அந்த துணையும் இல்லை என்று எடுத்துரைத்த மனதை அடக்கினாள். முகையின் இதழ்கள் கேலியாய் வளைந்தன. நிலவிற்காக பரிதாபப்படுகிறாயா அல்லது உனக்காக பரிதாபப்படுகிறாயா என்று அவளின் மனது அவளைக் கண்டு எள்ளி நகையாடியது. நம் மனம் என்ன நினைக்கிறதோ அதுதானே நம் கண்களுக்கும் புலப்படும். இத்தனை வருடங்களாய் பார்த்த நிலவும் கதிரவனும் தானே. பின் இன்று மட்டும் ஒன்றின் மேல் பரிதாபமும் மற்றொன்றின் மேல் ஏன் இந்த ஆவேசம்? முகைக்கு தன் மனம் அறியாமல் இல்லை. அவளை சந்திரனுக்கும் அவனை சூரியனுக்கும் ஒப்பிட்டதால் வந்த கோபம்தான் இது என்று அவள் அறியாததல்ல. அவளால் வேறு என்ன செய்ய முடியும்? அவளின் கோபத்தை காட்டுவதற்கு அவளுக்கு வழியில்லாமல் போய்விட்டதே. நெடிய பெருமூச்சை விட்டவாறு மீண்டும் படுக்கைக்கு திரும்ப எத்தனித்த முகையின் கால்கள் கொல்லைப்புறத்தில் ஒரு கொத்தாய் தோன்றிய மின்மினி பூச்சிகளைக் கண்டதும் அதே இடத்திலே வேரூன்றிவிட்டது. இது மின்மினி பூச்சிகளின் பருவமில்லையே, பிறகு எப்படி? புருவம் சுருங்க யோசித்தவள் அந்த எண்ணத்தை தட்டிவிட்டு தூங்கப் போகலாம் என்று முடிவெடுத்தவள் கடைசி நேரத்தில் ஏதோ ஒன்று அவளை உந்த தூங்கிக் கொண்டிருந்த பாட்டியை எழுப்பாதவாறு மெதுவாக கொல்லைப்புற கதவை சாத்திவிட்டு வெளியே சென்றாள். அந்த இரவின் கருமையில் அந்த சின்னஞ்சிறு மினுக் மினுக் என்ற ஒளி அந்த சந்திரனின் ஒளியிலும் மேலும் ரம்மியமாய் தோன்றியது. ஏதோ கனவுலகத்தில் சஞ்சரிப்பது போன்ற ஒரு பிரமையையும் அவளுக்கு உண்டாக்கியது.
சில வினாடிகளிலேயே அந்த மின்மினி பூச்சிகளின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே போனது. அவளுக்கு வழிகாட்டுவது போல வீட்டின் பின்னால் இருந்த குளத்தை நோக்கி அந்த மின்மினி பூச்சிகள் அணிவகுத்து நடந்தன. வீட்டிற்குள் அடைந்து கிடந்து மனதின் புழுக்கத்தை மேலும் ஏற்படுத்துவதை விட இந்த பூச்சிகளின் பின்னால் செல்வதில் அமைதி கிட்டலாம் என்ற ஆசையில் அறிவின் அதட்டலையும் புறம் தள்ளி அவை பின்னால் சென்றாள் முகை. குளத்தை சென்றடைந்த சில நிமிடங்களில் மின்மினி பூச்சிகளின் எண்ணிக்கை படிப்படியாய் குறையத் தொடங்கி ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டது. இதே பழைய முகையாய் இருந்திருந்தால் இதைக் கண்டு சிறிது பயம் தோன்றியிருக்கும். ஆனால் இப்பொழுது பயம் என்பது சிறிதும் தோன்றாமல் அவளது முகத்தில் மெலிதாய் ஒரு புன்னகை மலர்ந்தது. மீண்டும் வீட்டிற்குள் செல்ல மனமில்லாமல் அந்த குளத்தின் ஓரத்தில் சிறு சிறு கற்களால் ஆன சிறு மதிலின் மேல் அமர்ந்து சிறு கூழாங்கற்களை ஒன்று ஒன்றாக அந்த குளத்தில் எறிந்தாள். நிச்சலனமில்லாத அந்த நீர் கூழாங்கற்கள் தன்மேல் பட்டதும் சிறிது சிறிதான வட்டங்களை உண்டாக்கி மீண்டும் ஒன்றுமே இல்லாமல் போய் நிச்சலனமில்லாத தன் பழைய நிலைக்குப் போவதை பார்ப்பதில் அவள் மனதில் ஒரு நிம்மதி பரவியது. மித்திரனின் நினைவுகளை தன் மனதின் அடியில் புதைத்து வைத்தாலும் அந்த குகையில் அவள் கண்ட காட்சிகள், அதைத் தொடர்ந்து அவள் பார்த்த அனைத்துமே அப்பொழுது அவளது மனதில் அலை போல மேலெழும்பியது. அந்த கதையில் பார்த்த அவளது தந்தை, அதியன், வியன், அந்த கடல் மனிதர்கள் என்று அனைத்து மக்களும் அவளின் கண்முன்னே வந்து நின்றனர். கடைசியாக அவளின் முகம் அவளின் கண்முன்னே விரிந்தது. பார்ப்பதற்கு இருவருமே ஒருவர்தான். ஆனால் பழக்க வழக்கங்களில் கண்டிப்பாய் இருவரும் எதிரெதிர் துருவம் என்றுதான் முகைக்கு தோன்றியது. நாளையை பற்றி கவலைப்படாமல் வாழ வேண்டும், தனக்கு எது சரி என்று படுகிறதோ அதை மட்டுமே செய்ய வேண்டும் என்ற உகந்திகாவின் கொள்கைகள்தான் முகையின் தீராத ஆசை. அந்த குகையில் பார்த்த பெண்ணை தானாக கருதவில்லை. அவளின் உணர்வுகள் தன்னது இல்லை என்று அழுத்தந்திருத்தமாக மித்திரனிடம் அவள் மறுத்த போதும் மனதின் ஒரு ஓரமாய் அவளின் தந்தையை மடியில் போட்டுக்கொண்டு கதறி அழுத காட்சி அவள் மனதிலிருந்து அழிக்க முடியாமல் அப்படியே பதிந்துவிட்டது. அந்த காட்சியை நினைக்கும் போதே இப்பொழுதும் அவளின் கண்கள் குளமாகி தொண்டை வறண்டது. இல்லை, இல்லவே இல்லை, ஒருபோதும் அவள் அவளின் தந்தையை கொன்றிருக்க முடியாது. அவர் என்ன தவறு செய்திருந்தாலும் உகந்திகாவால் அவருக்கு தீங்கு விளைவிக்க முடியாது. மற்றவர்கள் அறியாமல் போகலாம், ஆனால் முகை அறியாததல்ல. உகந்திகாவிற்கு அவள் தந்தை என்றால் மிகவும் பிடிக்கும். அவரை நினைத்து அவளுக்கு ஒருவித கர்வம் என்றே கூட சொல்லலாம். பத்தொன்பதாம் வயதிலிருந்து அவர் அவளை வெறுத்து ஒதுக்கியதற்கு பின் அவள் அவரின் அன்பிற்காக ஏங்காத நாளே இல்லை. அவளின் கோபம், எதிர்ப்பு அனைத்துமே அந்த துக்கத்தை மற்றவரிடம் இருந்து மறைப்பதற்கான யுக்திதானே. ஏதோ ஒரு வகையில் அவரின் கவனம் அவள் மேல் திரும்பாதா என்ற ஆசையில்தான் நடைமுறைக்கு எதிரான வழியில் அவள் சாகசங்கள் செய்யத் தொடங்கியதே. ஆனால் அவள் என்ன செய்தாலும் அவரின் கவனம் அவள் மேல் திரும்பவில்லை. நாளாக நாளாக அவளது செயல்களால் மற்றவருக்கு எளிதில் உதவ முடிந்ததுடன் தன் எண்ணங்களை சீக்கிரமாக அவளால் செய்து முடிக்க முடிந்ததால் அதுவே அவளுக்கு பழக்கமாகிவிட்டது. ஆயினும் தன் தந்தையின் மேல் அவளுக்கிருந்த பாசம் சிறிதளவும் குறையவில்லை. அப்படிப்பட்ட அவளால் எப்படி அவளின் தந்தைக்கு தீங்கு செய்ய முடியும்? ஆனால் தான் கண்டதும் பொய்யில்லையே. தலையை உலுக்கி, கண்டிப்பா இதற்கு பின் வேறு ஏதேனும் காரணம் இருக்க வேண்டும், கண்டிப்பா இருக்க வேண்டும்.
பார்த்து வெகு நாளாகிவிட்டது. திடீரென்று அவளின் பின்னால் இருந்து கேட்ட ஆண் குரலில் திடுக்கிட்ட முகை குரல் வந்த திசையை நோக்கி திரும்பினாள். அந்த குரலுக்கு சொந்தக்காரனை கண்ட முகையின் முகம் சந்தோஷத்தில் மலர்ந்தது. கண்கள் மின்னின. அவசரமாக எழுந்த முகையின் எதிரே நின்றவன் வேறு யாருமல்ல, அதியன்தான். இல்லை இல்லை, பருதி. மனதில் திரித்து கொண்ட முகை பாசத்துடன் அவனை நோக்கினாள். அந்த குகையில் அவள் கண்ட கதையில் அவளின் உயிர் நண்பன் அதியனோ பருதியோ அவனைக் கண்டதில் அவளின் முகத்தில் ஒரு பெரிய புன்னகை படர்ந்தது. அவனின் முத்துப்பற்கள் தெரிய வசீகரமான புன்னகையுடன் முகையை பார்த்து கொண்டிருந்த அவனின் முகத்திலும் சிரிப்பிலும் அதியன் தெரிய மறுவினாடி சற்றும் யோசிக்காமல் அவனை நோக்கி ஓடிய முகை தன் இரு கரங்களாலும் அவனை கட்டி அணைத்துக் கொண்டாள். எங்கிருந்துதான் வந்ததோ அவளது கண்கள் கண்ணீரால் நிரம்பி வழிந்தன. அவள் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீர் துக்கத்தினால் அல்ல, மகிழ்ச்சி பெருக்கினால். தன் விம்மல்களுக்கிடையே கமறிய குரலில், மன்னித்துவிடு, உன்னை அடையாளம் காண தவறிவிட்டேன். எப்படி இருக்கிறாய்? நன்றாக இருக்கிறாயா? அவனின் உணர்ச்சி பெருக்கு அவனையும் தாக்க அவளை ஒரு தூக்கில் ஒரு சுற்று சுற்றிவிட்டு மெதுவாக தரையில் இறக்கினான் பருதி. இன்னமும் விக்கிக் கொண்டிருந்த அவளது குனிந்த தலையை வாஞ்சையுடன் தடவி, நான் நன்றாயிருக்கிறேன், பரவாயில்லை, அழாதே, இப்பொழுதுதான் உனக்கு ஞாபகம் வந்து விட்டதல்லவா, அது போதும் என்றான் பரிவுடன். என்ன ஒரு நெகிழ்ச்சியான தருணம்! தினமென்று ஒலித்த அந்த ஏளனம் சொட்டிய குரல் வந்த திசையை நோக்கி அந்த இரு நண்பர்களின் பார்வையும் திரும்பியது. கதைக்கு அப்பால். தனிமை. தனிமையில ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு, எங்க நம்மளை இந்த உலகம் வெறுத்துடுமோ அல்லது இந்த உலகத்துக்கு நம்ம தேவையில்லாம போயிடுவோமோங்கிற பயத்துல இந்த உலகத்தை விட்டு தள்ளி நிக்கிற ஒரு தனிமை. ரெண்டாவது, எனக்கு நானே உருவாக்கிக்கிற உலகம். இந்த உலகமே நானா, நானே இந்த உலகமா மாறுற ஒரு நிலை. முதல் தனிமை என்னை ஒரு ரூமுக்குள்ள வச்சு அடைச்சது. ரெண்டாவது தனிமை என்னை கட்டி போட்டு இருந்த தலைகளை எல்லாம் தகர்த்து எரிஞ்சது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பதிவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.